உடம்புல நீங்க அது கேள்விப்பட்டிருக்கீங்களா? சாப்பிட்றவங்க எடை குறைவா இருக்கிறாங்க, சாப்பிடாம எடை ஏறினவங்களை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். ஆமா, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. ரொம்ப குறையா தான் சாப்பிடுறாங்க.
ஆனா எடை ஏறிட்டே இருப்பாங்க.
ஆனா வெயிட் அதிகமா இருக்கிறாங்க.
கரெக்டுங்களா?
ம்.
ஸோ இங்கே தான் நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உணவுல கூட ஜென்ரலா நம்ம டிப்ஸை பயன்படுத்தாதீங்க.
சரி.
உங்களுடைய உடம்புல வாதம் கூடுதலா இருக்கா, அப்ப அதுக்கேற்ற மாதிரி மருந்து எடுக்கணும், உணவு எடுக்கணும்.
ஆ. ஆ.
பித்தம் கூடுதலா இருக்கா, கபம் அதிகமா இருக்கா? கபம் அதிகமா இருக்கிறவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எடை அதிகமா இருப்பாங்க.
சரி, சரி.
வாதமும் பித்தமும் அதிகமா இருக்கிறவங்க பெரும்பாலும் எடை சரியா இருப்பாங்க. ஒருத்தருக்கு பார்க்கும்போது எடை கூடுதலா இருக்காங்கன்னா அவங்களோட உடம்புல வந்து கபம் அதிகமா இருக்குன்னு இருக்கு.
ஓகே. ஓகே.
அப்ப கபம் அதிகமா இருக்கா இல்ல வாத பித்தம் குறைவா இருக்கா?
இந்த ரெண்டுலுமே ரெண்டுமே இருக்கலாம்.
இது ஒரு மேத்தமெட்டிக்ஸ்.
சரி.
கபமும் அதிகமா இருக்கலாம், வாத பித்தம் கம்மியாகவும் இருக்கலாம், இல்ல ரெண்டுமே இருக்கலாம்.
ஆ.
ஸோ இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும்.
சரி. ஆ.
ஸோ நான் வந்து ஒரு ஆயுர்வேதாவுக்கு மாஸ்டர் கிடையாது, ஆனால் கண்டிப்பா ஆயுர்வேதாவுக்கு எனக்கு ரொம்ப ஈடுபாடு இருக்கு.
சரி.
அப்போ அதை நான் வந்து ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி என்னுடைய டீம்ல இருக்கிற ஆயுர்வேதா டாக்டர்ஸோட நான் கான்ஸ்டன்டா இன்ட்ராக்ட் பண்ணி அவங்களுடைய இன்புட்ஸை கலெக்ட் பண்ணும்போது நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னா, ஹெல்த்தி Weight loss.
ம். ம். அப்படின்னு என்ன சார்?
இன்னைக்கு ஒரு டிப், அதான் முக்கியமான டிப்.
ம்.
எல்லாருமே Weight loss பண்றாங்க.
ம்.
Weight loss பண்றாங்களா? நீங்க வந்து ரீபவுண்ட் ஃபினாமினு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லை சார், அதையும் கொஞ்சம் சொல்லிடுங்களேன்.
ஓகே, ரீபவுண்ட் ஃபினாமினா என்னன்னா, இப்போ நீங்க வந்து ஒரு 80 கிலோ இருக்கிறீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு 75 கிலோ வந்திருக்கீங்க, இல்லை ஒரு 70 கிலோ வந்திருக்கீங்க.
ஓகே. ஆ.
ஆனால் ரீபவுண்ட் ஃபினாமினா என்ன ஆகும்னா, நீங்க எதை செஞ்சு 80 75 ஆக்குனீங்களோ, நாளைக்கு எதை செஞ்சீங்களோ அதை விட்டுருவீங்க.
ஓகே.
யாருன்னா தொடர்ந்து செய்வாங்களா?
முடியாது.
டயட்டையோ எக்ஸசைஸையோ என்னைக்கு நீங்க விடுறீங்களோ 75 80 ஆகாது, 85 ஆயிடும்.
ம். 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 சரி, அதுதான் அந்த ரீபவுண்ட் phenomena.
இதுதான் rebound Phenomenon.
Okay sir.
So இது ரொம்ப காமன்.
ஓகே.
ஸோ அப்போ என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்பர் 1 ரீபவுண்ட் ஃபினாமினன், நம்பர் 2 டிப்ஸே ரொம்ப முக்கியம், ஹெல்த்தி Weight loss.
ம்.
எங்களுடைய ALM ஆயுஷ்லங்க ஒரு மிஷின் இருக்கு, ஒரு எக்யூப்மெண்ட், ஒரு டயக்னோஸ்.
ம். ம்.